இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வு நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் அதோட வேகன்சி பற்றின ஒரு தகவல். ஆஹ் இது வந்து ரீசெண்ட் அப்டேட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வேகன்சி வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸாக உங்களுக்கே தெரியும். அதை ம- முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மட்டும் கிடையாது, இளநிலை ஆசிரியர்களும் பட்டதாரி ஆசிரியர்கள் வேக்கண்ட் சேர்த்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பத்தாயிரத்து வேக்கண்ட் இருக்கு. இந்த பொது கலந்தாய்வு கா- ஆஹ் காட்டி கம்பேர் பண்ணி எவ்வளோ வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சர்வே மட்டும் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிக விரைவில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு செய்தித்தாள் நியூஸாக வந்து சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் செய்தித்தாள் நியூஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜிடிஆர்பியோட கொஷின்ஸ் பேப்பர் வெளியாகிறத பற்றியும், ஸோ அதை பற்றின தகவல் வந்து அஹ், ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரிகள் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? செய்தித்தாள் நியூஸா. ஸோ மிக விரைவில் டெட்டு பற்றின தகவலுமே நம்ம செய்தித்தாள் நியூஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. அஹ் அதாவது வந்து அரசு வந்து அனுமதி கொடுத்தால் டெட்டு தேர்வு வந்து அதற்கான தகவல் வந்து வெளியிடப்படும் அப்படின்றது ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரிகள் தெரிஞ்சிருக்காங்க. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தகவல் வந்து எக்ஸாம்க்கான கொஷின் பேப்பர் ப்ரிப்பரேஷன் பற்றினான தகவலும் அவங்க கொடுத்தாங்க. கொஷின் பேப்பர் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு, அதுக்கான ஒரு தகவலுமே இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியர்கள் அதிகாரிகள் வந்து ஆஹ் ஒரு சில தகவலை வந்து அவங்க ஆஹ் நம்ம செய்தித்தாள் நியூஸ்ல வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால வந்து நம்மளுக்கு இந்த டெட்டு தேர்வு அஹ், வரும். ப்ளஸ் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வு வந்து கண்டிப்பா வெளியில வரும் அஹ் மிக விரைவில். அஹ் ஏன்னா அந்த ப- பட்டதாரி ஆசிரியருக்கான நியமனம் வந்து இன்னும் வந்து நடைபெறவில்லை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது இளநிலை ஆசிரியருக்கான டெட்டு ஆன்சர் கீயும் எது வந்து ரிலீஸ் ஆகாம இருக்கு நம்மளுக்கு. ஓகேவா? ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட் ப்ராசஸ்ல ஆன்கோயிங் தான் இருக்கோ தவிர இன்னும் இதை பத்தின முழுமையான தகவல் ஆசிரியர் தேர்வு வாரியம் அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு ஒரு செய்தியும் வந்து அவங்க வெளியிடல. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ இந்த தகவல் மேக் பண்ணது நன்றி, வணக்கம். Thanks for.